அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்கறது மீன ராசி. மீன ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமையப்போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமையப்போகுது, அடுத்து வருகின்ற நாட்களில் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா வருமுன் காப்போம் அப்படிங்கிற மாதிரி வர்றதுக்கு முன்னாடி ஓரளவுக்கு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதற்கு தகுந்தாற் போல் நம்ம கொஞ்சம் பொறுமையாக நிதானத்தையும் கடைபிடித்தோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் க கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரி, நம்மளுடைய மீன ராசிக்காரர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு இரு வரிகளில் பார்க்கலாம். நம்மளுடைய மீன ராசிக்காரங்கள் குணத்தின்படி எந்த செயலுமே அவங்களுடைய அகராதிலேயே கடினம் அப்படிங்கிற சொல்லி அவங்களுக்கு கிடையாது. எல்லா விஷயத்திலும் முயற்சி செய்து பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு இயல்பான குணம் நம்மளுடைய மீன ராசிக்காரர்களுக்கு இருக்கும். கொஞ்சம் வித்தியாசமாக யோசிப்பாங்க. மற்றவங்கெல்லாம் ஒரே மாதிரி யோசிக்கிறாங்க அப்படின்னா இவங்க மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக யோசிக்கக்கூடியவங்களா நம்மளுடைய மீனராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. அதே மாதிரி நம்மளுடைய மீன ராசிக்காரங்க நல்ல ஒரு புத்திசாலிங்க, கூர்மையான வாதிகளும் கூட. எந்த ஒரு செயலுமே சாதாரணமாக விட மாட்டாங்க. ஏதாவது பேசி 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 வாதிட்டு தான் செய்யறது தான் சொல்கிறது தான் கொஞ்சம் கரெக்டு அப்படிங்கிற மாதிரி வாதிடக்கூடியவங்களா நம்மளுடைய மீனராசி அன்பர்கள் இருப்பாங்க. உங்களுக்கு தெரிந்த உறவு வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ மீனராசி அன்பர்கள் இவ்வாறு தான் இருக்காங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மீன ராசிக்காரங்க தனக்கு தனக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கொள்ள எடுத்து வைத்து கொள்ளக்கூடியவங்களா நம்மளுடைய மீனராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி நம்மளுடைய மீனராசி அன்பர்களை பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா கற்பனை உலகில் மிதக்கக்கூடியங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அதிகமான சிந்தனை இவங்களுக்கு நிறைய இருக்கும். இந்த மீனராசியில் உள்ள மூன்று நட்சத்திரம் என்ன அப்படின்னா பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, இந்த மூன்று நட்சத்திரமும் இந்த மீன ராசியில் அடங்கும். அதே மாதிரி நம்மளுடைய மீன ராசியில் பிறந்தவங்க இலகிய குணமும் அபாரமான திறமையும் தன்னம்பிக்கையும் இவங்களுக்கு நிறையவே இருக்கும். மற்றவங்களுக்கு வர சந்தோஷத்தை தனக்கு வந்த மாதிரியும் மற்றவங்களுக்கு வர துக்கத்தை தனக்கு வந்த மாதிரியும் பெரும்பாலும் நினைக்கக்கூடியவங்களா நம்மளுடைய மீன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதனாலேயே என்னமோ பல விஷயங்கள் இவங்களுக்கு பிரச்சனையில போய் முடியக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இது உண்மையா இல்லையா நண்பர்களே? மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரியுங்க. அதே மாதிரி நம்மளுடைய மீன ராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா சிறு பிள்ளை குணம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தியா, அது நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு இருக்கும். சின்ன பிள்ளைங்களை நம்ம எந்த மாதிரி மோட்டிவேட் பண்ணாலும் அதற்கு தகுந்த மாதிரி அவங்க மாறிடுவாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி நம்மளுடைய மீனராசி அன்பர்களை எப்படி நம்ம மோட்டிவேட் பண்ணுறாங்களோ, நம்மளுடைய உறவுகளோ நண்பர்களோ அவங்கள எப்படி மோட்டிவேட் பண்ணுறாங்களோ அதற்கு தகுந்த மாதிரி மாறும் குணம் நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் இருக்கும். சரி, அவங்களுடைய ரா ஜாதகத்தை வைத்து பார்த்து கணிக்கும் போது தான் அவங்களுடைய இயல்பான குணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ஓரளவுக்கு சொல்லும் சொல்ல முடியும். இது பொதுவாகவே சொல்லப்படக்கூடிய ஒரு கருத்து.
சரி, நம்மளுடைய மீன ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு? இந்த ஆகஸ்ட் மாதத்துல இருந்தாவது உங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது மாற்றம் நிகழுமா? ஒரே சண்டையாகவும் பிரச்சனையாகவும் செலவாகவும் போயிட்டு இருக்கே, இந்த மாதத்துலயாவது நமக்கு ஏதாவது லாபம் கிடைக்குமா, நிதி நிலைமையில ஏதாவது முன்னேற்றம் வருமா அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்த உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்துலேருந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்கள் வாழ்க்கையில நீங்க இது வரைக்கும் பல பிரச்சனைகளையும் பல செலவுகளையும் நீங்க இந்த மா கடந்த மாதம்லாம் நிறைய செலவு வந்திருக்கும். வாழ்க்கையை எப்பட்றா ஓட்டுறது அப்படிங்கிற நிலமை கூட இருந்திருக்கும். அந்த பிரச்சனை இனி எல்லாமே படிப்படியாக குறைய போகுது. இந்த ஆகஸ்ட் மாதத்துலேருந்து நல்ல ஒரு முன்னேற்றம், ஒரு புதிய வாய்ப்பு, தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம், ஒரு புதிய பாதையை இந்த டைம் நீங்கள் தேர்ந்தெடுப்பீங்க. அதன் மூலியமாகவே இந்த மாதத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்க போகுது. இந்த மாற்றத்தை கண்டு மற்றவங்களெல்லாம் பொறாமைப்படக்கூடிய ஒரு அளவுக்கு நீங்கள் இந்த மாதத்தில் நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி ஆகஸ்ட் மாதம் முதல்ல இருந்தே நீங்கள் நல்ல ஒரு வளர்ச்சியை தழுவுவதற்கான ஒரு சரியான நேரம் இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படின்னு சொல்லலாம் நம்மளுடைய மீன ராசிக்காரர்களுக்கு. இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுடைய காதல் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நீங்கள் சிக்கலாக இருந்த காலெல்லாம் மாறி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஒரு சில பேர்லாம் காதலித்துட்டு இருப்பீங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த டைமு காதல் கை கூடுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி அற்புதமான இணைவு, எதிர்பார்த்த ஒரு அற்புதமான செயல் இந்த மாதத்துல எது நடைபெறதுக்கான வாய்ப்பு நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு இருக்குது. இந்த டைமில் நீங்கள் உங்களுடைய உறவுகிட்ட உங்களுடைய காதல்களையோ அல்லது உங்களுடைய திருமண வாழ்க்கையை பற்றி சொன்னீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு பலனை எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி இந்த டைமு நீங்கள் வந்து எந்த ஒரு செயலில் ஈடுபடுறதா இருந்தாலும் நேர்மையாக செயல்படுறது, அதே மாதிரி புரிந்து கொண்டு செயல்படுறது, இதெல்லாம் இருந்தது அப்படின்னா நல்ல ஒரு வெற்றியை நீங்கள் இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். சரி, நம்மளுடைய மீன ராசிக்காரங்களுக்கு தொழில் இந்த மாதத்தில் எப்படி இருக்குது அப்படின்னா உங்களுடைய தொழில் வாய்ப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி புதிய வாய்ப்புகள்லாம் உங்களை தேடி வரப்போகுது. நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியுமே பார்த்து நிதானமாக எடுத்து வைக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி பணம் சம்பந்தமான நிதி சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். நெட்வொர்க்கிங் தொழிலில் இருக்கவங்களுக்கு இந்த டைம் நல்ல ஒரு நன்மை கிடைக்க போகுது. புதிய சாத்தியக்கூறுலாம் நிறையவே இருக்குது நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு. சக ஊழியரோட வழிகாட்டுதலை பின்பற்றி நடக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நீண்ட காலமாக நீங்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயம் கூட இந்த மாதத்தில் நடைபெறத்துக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. தொழிலில் நல்ல ஒரு இலக்கை நீங்கள் அடையலாம். அதே மாதிரி இந்த டைமு நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நம்மளுடைய மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஆகஸ்ட் மாதத்தில் கொஞ்சம் வெளிப்படையாக இருங்க, நேர்மையாக இருங்க. நேர்மையாக இருந்தீங்க அப்படின்னாவே நிச்சயமாக இந்த ஆகஸ்ட் மாதம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு தேடித்தரும். வருமானம் பல வழிகளில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு பண ஆதாயம் இந்த மாதத்தில் கிடைக்கும். வாய்ப்புகளும் உங்களை தேடி வரப்போகுது. பட்ஜெட்லாம் பல அளவுக்கு உயர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எதுலையாவது முதலீடு செய்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா இது ஒரு நல்ல காலம். இந்த டைமில் நீங்கள் முதலீடு செய்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். ஏன்னா த சனி பகவான் தற்போது உங்களுக்கு வந்து சனியால் சில விரயங்கள் உங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த டைமில் நீங்கள் கொஞ்சம் முதலீடு செய்கிறது அல்லது நிலம் சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நிலத்தில் முதலீடு செய்கிறது இதிலெல்லாம் நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி நிதியில் மட்டும் கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுங்க. உங்களுடைய முன்னோர்களோட ஆலோசனையும் அல்லது குடும்ப உறவுகிட்டையும் கொஞ்சம் ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. இது உங்களுடைய எதிர்காலத்துக்கு உறுதுணையாக இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய மீனராசி அன்பர்கள் உடல் நலத்தில் சின்ன சின்ன பிரச்சனையும் வரலாம். உடல் ஆரோக்கியம் சம்மந்தமான சின்ன சின்ன பிரச்சனை வரலாம். நினைவாற்றல், மன அழுத்தம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை வரலாம். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தில் அலட்சியம் வேண்டாம். இந்த டைமு உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய வழக்கத்திற்கு மாறான உணவு, கரெக்டான டைமில் சாப்பிட முடியாமல் போகிறது, அதே மாதிரி கடை உணவுகளை, காரமான உணவுகளை சாப்பிட்றதுனாலையும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். இந்த டைமு உடற்பயிற்சி, தியானம் போன்ற பயிற்சிகள் செய்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த டைமில் ஒரு சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரும். கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது மீனராசி அன்பர்களே. நீண்ட காலத்திற்கு பிறகு எங்கேயாவது வெளியில் செல்வதற்கான யோகமெல்லாம் நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு இருக்கும். இந்த டைமில் நம்மளுடைய மீனராசி அன்பர்கள் செல்லும்போது, வண்டி வாகனங்கள் செல்லும்போது பார்த்து நிதானமாக செல்வது ரொம்பவும் நல்லது. மீன ராசியில் பூரட்டாதி ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் எவ்வாறு அமைந்திருக்குன்னா குடும்ப தேவைகளுக்காக பொருள்கள் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. இதனால் கொஞ்சம் கூடுதலாக செலவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சகோதரர் மூலமாகவோ அல்லது சகோதரி மூலமாகவோ உங்களுக்கு வேண்டிய உதவிகள் இந்த மாதத்தில் கிடைக்கும். உறவினர்கள் வருகையினாலும் உங்களுடைய பிள்ளைகளிடம் கொஞ்சம் அனுசரணையாக பேசுகிறதும் ரொம்பவும் நன்மையை தரும். இந்த டைமு வீண் வாக்குவாதம், வீண் பிரச்சனையெல்லாம் வேண்டாம் பூரட்டாதி நட்சத்திரக்கார அன்பர்களே. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். துணிச்சலுடன் செயல்படுறதுனால நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு காரியமே உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. இந்த டைமில் வீண் வாக்குவாதத்தை தவிர்க்கிறது உங்களுக்கு நன்மையை தரும். எதுலேயுமே ரொம்ப கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. பிள்ளைகளை பற்றிய கவலையெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இந்த மாதத்தில் இருக்கும். உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வாங்க. திடீர்னு சின்ன சின்ன உடல் உபாதைகள் எல்லாம் வரும். சனி பகவானால் அப்பப்போ சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறது ரொம்பவும் நல்லது. வண்டி வாகனங்கள் செல்லும் போதும் நிதி சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களும் இரும்பு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களும் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படின்னா வீண் மனக்குழப்பம் ஏற்படும். அதனால் மற்றவங்க கிட்ட பேசும்போதும் குடும்ப உறவுக்கிட்ட பேசும்போதும் கொஞ்சம் மனம் விட்டு பேசுகிறது ரொம்பவும் நல்லது. மனம் விட்டு பேசுனீங்க அப்படின்னா உங்களுடைய மனதில் இருக்கிற குழப்பங்கள்லாம் நீங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மற்றவங்களுக்கு எங்கேயாவது உதவ போய் நீங்கள் பிரச்சனையெல்லாம் மாட்டிக்காங்க. திடீர்னு ஒரு சிலருக்கெல்லாம் கோபம் வரும், தேவையற்ற வீண் செலவும் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஆன்மீக தலங்களுக்கு எங்கேயாவது சென்று வருவதற்கான யோகம்லாம் நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் அமைந்திருக்கு. உத்தியோகத்தில் இருக்கவங்க கூடுதலான பணிச்சுமையும் வீண் அலைச்சலும் கொஞ்சம் உண்டாகும், கவனமாக இருங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைந்திருக்கு. சிறு சிவபெருமானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதிர்ஷ்டமான கிழமை ஞாயிறு, புதன், வியாழன். சந்திராஷ்டமம் ஆகஸ்ட் பதினொன்று பன்னெண்டாம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you friends.